நான் பேச முடிச்சவனா நான் பேசுகிறேன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவிகள் போடுகின்ற கணக்கு புதுமைப்பெண் கணக்கு பள்ளி குழந்தைகள் போடுகின்ற கணக்கு காலை உணவு கணக்கு மாணவர்கள் போடுகின்ற கணக்கு தமிழ் பொருள் கணக்கு இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டு இல்லத்தரசிகள் போடுகின்ற கணக்கு கலைஞர் உரிமைத்தொக்கு கணக்கு பேருந்தில் பயணிக்கின்ற பெண் பயணிகள் போடுகின்ற கணக்கு விடியல் பயண கணக்கு உங்க கூட்டணியில் இருக்கின்ற ஆணவ ஒன்றிய அதிகார அரசு போடுகின்ற கணக்கு அதிகார மமறை கணக்கு போடுகின்ற எதிர்கணக்கு மாநில சுயாட்சி கணக்கு இதை சிறுபான்மையினர் மக்கள் எங்களுக்கு போடுறது கூட்ட கணக்கு மக்கள் உங்களுக்கு போடுறது கழித்தல் கணக்கு நீங்க சேர்க்கிறது பாவ கணக்கு பழி கணக்கு எங்க முதல்வருக்கு இருக்கிறது நியாய கணக்கு சத்திய கணக்கு உண்மை கணக்கு கூட்டி கழிச்சு பாருங்க இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு கணக்கு சரியா வரும் தமிழ்நாடு போராடும் தமிழ் வெல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் நன்றி வணக்கம்